குலசாமிக்கு பிடிக்கிற உணவு, நான் வணங்குற சாமிக்கு இந்த உணவெல்லாம் பிடிக்குங்க அப்படின்னு ஒரு சில எல்லைகள்ல இருக்கும். ஒரு சில பேர் என் சாமிக்கு எந்த உணவு பிடிக்கும், நாம எப்படி அந்த தெய்வத்துக்கு படையலை கொடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்காக இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, உணவு எப்படிங்கன்னா ஒவ்வொரு தெய்வங்களுக்கு ஏற்ப அந்த தெய்வத்தோட உணவுகள் மாறுபடும். இப்போ எடுத்துக்காட்டா, இப்போ ஒரு எல்லையில அந்த அம்மா நாகம்மா இருக்கு அப்படின்னா அந்த அம்மா விரும்பி ஏற்கிறது என்ன? முட்டை, பால், மஞ்சப்பால், இது போன்ற ஒரு சில உணவுகளை அந்த தாய் நாகம்மாவுக்கு படைப்பாங்க. அதே மாதிரி ஒரு சில விவசாய கடவுள்லாம் இருப்பாங்க. அந்த விவசாய கடவுளுக்கு என்ன அப்படின்னா நெல், விளைஞ்ச முத நெல். அதே சமயம் எப்படி சொல்றது அப்படின்னா இந்த பயிர் வகை, இந்த ஏழு வகை அஞ்சு வகை பயிர் வகை இருக்கு பாருங்க. தட்டம் பயிர், பட்டாணி பயிர், மொச்சை பயிர், இது போன்ற பயிர் வகைகள், இதெல்லாம் விவசாய தெய்வங்களுக்கு பிடிக்கிற உணவு. அதே மாதிரி ஒரு சில தெய்வங்கள்லாம் அசைவத்தை விரும்பி ஏற்கும். அந்த அசைவ தெய்வங்களுக்கு இது மாதிரி பலியிட்டு அதை சமைச்சு அந்த தெய்வங்களுக்கு படையலை அம்பாரமா கொடுப்பாங்க. அந்த படையலோட அந்த சாமி விரும்புகிற அந்த சுருட்டு, கல், அந்த சாராயம், அதெல்லாம் அந்த சாமிக்கு படைப்பாங்க. அப்ப ஒவ்வொரு தெய்வங்களுக்கு ஏற்ப அந்த தெய்வத்தோட உணவு மாறுபடும். சரிங்க, என்னுடைய குலதெய்வம், என் குலசாமிக்கு என்ன உணவு எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு ஒரு சில பேர்கள் முன்வைக்கலாம். அதாவது குறிப்பிட்ட தெய்வங்களுக்கு இந்த உணவு நாம கொடுக்கிறது இரண்டாம் பட்சம். ஆனா பொதுவா எல்லா தெய்வங்களும் விரும்பி ஏற்கிறது என்ன அப்படின்னா தேங்காய் வாழைப்பழத்துல இருந்து, சர்க்கரை பொங்கல்ல இருந்து, அதே சமயம் பல வகைகள்ல இருந்து, அதே சமயம் ஆஹ் ஒரு சில அசைவ வகைகள்ல இருந்து பொதுவா எல்லா தெய்வங்களுக்குமே கொடுப்போம். அதே சமயம் அந்த சாமிக்கு படையலை பரிபூரணமா கொடுக்கும். சரி, இன்னைக்கு இந்த பதிவுல குலதெய்வத்துக்கு பிடிக்கிற உணவுன்னு நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இது உங்களுக்காக, உங்க குலசாமிக்கு நீங்க என்னெல்லாம் செய்யலாம், உங்க குலதெய்வத்துக்கு நீங்க எது மாதிரியான உணவுகளை நீங்க அந்த சாமிக்கு வச்சு நீங்க வணங்கலாம் அப்படிங்கிறதான் இன்னைக்கு. ஏன் அப்படின்னா நீங்க செய்யற இந்த படையல், நீங்க கொடுக்கிற இந்த உணவு அந்த தெய்வத்துக்கு நெருக்கமாக, எப்படி என் பிள்ளை எனக்காக கொண்டு வந்திருக்கு, இதை பரிபூரணமா நான் சாப்பிட்டு என் பிள்ளைக்கு நல்ல அருளாசியை கொடுக்கணும் அப்படின்னு சாமி கூட நெருக்கமாகிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. சரிங்க, என் சாமி இருக்கு, என் சாமிக்கு நான் எது மாதிரி உணவு கொடுப்பேன்? எல்லாரும் அங்காளி வங்காளி பெருமக்கள் எல்லாரும் சேர்ந்து விழாவுல கொடையில அந்த பூசையில நம்ம கொடுக்குறோம், அது வேற. நான் தனிப்பட்டு என் சாமிக்கு நான் என்னெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னா, முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கையால நாம என்ன செய்யறோம் சாமிக்கு, அது எதுவாக வேணும்னாலும் இருக்கலாம். எப்படி ஒரு களியா கூட இருக்கலாம், ஒரு கம்மங்கூழா கூட இருக்கலாம், அல்லது ஒரு பாலா இருக்கலாம், ஒரு மோரா இருக்கலாம்.
ஒரு சர்க்கரை பொங்கலா இருக்கலாம், மா விளக்கா இருக்கலாம். அதே மாதிரி நம்ம வீட்டுல அவிச்சு எச்சில் படாம அவிச்சு எடுத்துட்டு போற பயறு வகையா இருக்கலாம். அதே சமயம் நம்ம தோட்டத்துல விளைஞ்ச ஒரு சில பழங்களா இருக்கலாம். என் மண்ணுல வெ வித விளைஞ்ச ஒரு சில நெல்லாவோ அல்லது பாசி பருப்பு வகைகளாவோ காய்கறிகளாவோ எதுவாக வேணாலும் இருக்கலாம். இந்த இடத்துல முக்கியத்துவமானது என்ன அப்படின்னா, என் சாமிக்கு இதை நான் செய்யறேன், எச்சில் படாம என் தெய்வத்துக்கு நான் இதை பரிபூரணமா அவரை மனசுல நினைச்சு, அந்த தாயை மனசுல நினைச்சு அவருக்காக நான் இதை செஞ்சு எடுத்துட்டு போறேங்கிறதா அந்த இடத்துல ரொம்ப முதன்மையானது. நம்ம போய் கொட்டி கொட்டி பொன்னாலையும் பொருளாலையும் நிறைய அப்படியே நம்ம அள்ளி போய் இறைச்சாலும் நம்ம மனசு இருக்குல்ல, அந்த மனசை பொறுத்து தான் அந்த சாமி நமக்கு அருளாட்சி செய்யறது. சரிங்க, இன்னைக்கு நீங்க இது போன்ற பொருட்கள்லாம் எடுத்துட்டு போறது ஒரு பக்கம் இருந்தாலும், தனிப்பட்டு அந்த சாமியோட அருட்பார்வை உங்களுக்கு நம்ம ரொம்ப நெருக்கமா கிடைக்கணும் அப்படின்னு நீங்க விரும்புனீங்க அப்படின்னா, நீங்க எடுத்துட்டு போற உணவுப் பொருளை கொஞ்சம் சேர்த்து எடுத்துட்டு போங்க. சர்க்கரை பொங்கல் எடுத்துட்டு போறதுல கொஞ்சம் சேர்த்து எடுத்துட்டு போங்க. மாவிளக்கு எடுத்துட்டு போறதுல கொஞ்சம் சேர்த்து எடுத்துட்டு போங்க. பழம் வாங்கிட்டு போறதுல கொஞ்சம் அதிகமா பழம் வாங்கிட்டு போங்க. உங்க சாமிக்கு நீங்க படைக்கிறீங்கல்ல, அந்த சாமிக்கு படைச்சிட்டு மிச்சம் இருக்கிறத அந்த மக்கள் அங்கே இருக்கிற சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு, பக்கத்துல இருக்க அந்த பெரியோர்களுக்கு, முதியோர்களுக்கு நாலு பேரை கூப்பிட்டு நீங்க அதை கொடுக்குறீங்கல்ல, அதுலதான் நீங்கள் முக்கியத்துவம் பெறுவீங்க. அதுலதான் உங்களுக்கு அந்த தெய்வத்தோட அவர்கள் வாழ்த்துற அவர்கள் பசி எப்படி அவங்க வயிறு வாழ்த்துமா. நான் போய் ஒரு அன்னதானம் மாதிரி ஒன்றை கொடுக்குறேன், ஒரு பொங்கலை கொடுக்குறேன், ஒரு ஏதாவது ஒரு பிரசாதத்தை கொடுக்குறேன் அப்படின்னா அந்த சாப்பிட்ற பெருமக்களோட வயிறு வாய் வாழ்த்தலாட்டினாலும் வயிறு வாழ்த்துமா. அந்த வாழ்த்துக்கள் நமக்கு சிறப்பாக அமையும். சரிங்க, நான் கொண்டு போறேன், எல்லாத்துக்கும் இதை செய்யறேங்க, இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். இது இல்லாம வேற என்ன என் தெய்வத்துக்கு நெருக்கமா பிடிச்சதை நான் கொடுக்கணும் அப்படின்னா வேற என்ன அப்படின்னா, உங்களுடைய கையால எப்படி பூக்கள் எதுவாக இருக்கலாம், மாலை பூவை தொடுத்து ஒரு சின்ன ஒரு மல்லிகைப்பூ கூட அப்படியே கட்டி மாலையா அந்த சாமிக்கு போ. ஒரு அம்மா இருக்காங்க, அந்த அம்மா ரொம்ப வசதியா வசதி அதிகமா இல்லை. இந்த அம்மா என்ன பண்றாங்க, அந்த எல்லையிலப்பா எல்லாரும் வரும்போது சாமிக்கு மாலை வாங்கிட்டு வாங்கப்பா, பூ வாங்கிட்டு வாங்கப்பா, தேங்காய் வாழைப்பழம் வாங்கிட்டு வாங்கப்பா, அப்பதான்ப்பா சாமிக்கு நம்ம கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, கொஞ்சம் வறுமைங்கிறதுனால அவங்க வீட்டுல சுத்தி இருக்கிற ஒரு சில பூக்களை பறிச்சு அந்த பூக்களை மாலை மாதிரி கோர்த்து அந்த சாமி எல்லா சாமிக்கும் அழகா போட்டு கொஞ்சம் அவுள் எடுத்து, கொஞ்சம் பொறி எடுத்து, கொஞ்சம் மாவு உருண்டை எடுத்து அதை அவங்க கையால செஞ்சு அந்த சாமிக்கு கொடுத்து அந்த பூ மாலையை செலுத்தி அழகா வணங்கிட்டு வர்றாங்க. அந்த சாமி பரிபூர்ணமா ஏத்துக்குது. மற்ற தோற்றங்கள்ல அலங்காரத்துல அபிஷேகத்துல ஒரு அழகான ஒரு காட்சியை கொடுக்கிற மாதிரி அவர்கள் கொடுத்த எளிமையான அந்த படையல்ல அந்த சாமி அவ்வளவு அழகா காட்சி அளிக்குது. அப்ப சாமி மகிழ்ச்சி ஆயிருச்சுங்கிறதா இதோட உள்ள அர்த்தம். சரி, இது இல்லாம உணவு சார்ந்து, விவசாயம் சார்ந்து, அல்லது தொழில், உணவு தொழில் சார்ந்து நான் எதை செஞ்சாலும் முதல்ல என் சாமிக்கு ஒரு பிடிச்சபடி எடுத்து வச்சுட்டு தான் நான் தொடங்கணும். ஒரு கடைக்கு போறேன், அந்த கடையில நான் அடுப்பை பற்ற வைக்கிறேன்னா என் சாமியை கும்பிட்டு தான் அடுப்பவே பற்ற வைக்கணும். அப்பதான் நான் அதுல சமைக்கிற உணவை பெருக்கி கொடுக்கும். ஒரு எல்லையில ஒரு அன்னதானம் நடக்குது. அந்த அன்னதானத்துல நிறைய மக்க, அந்த மக்க அந்த மக்கள்கிட்ட அந்த கும்பல இருக்க மக்க காசு இல்லை, ஏதோ கொஞ்சம் கொஞ்சத்தை சாப்பிட்டு எல்லா மக்களுக்கும் கொடுக்கணும்னு அந்த அங்கே இருக்க ஒரு அம்மா என்ன பண்ணுது, அன்னதானம் நல்லா ரெடி ஆயிருச்சு, சமைச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அந்த அம்மா என்ன பண்ணுது, நேராக அந்த சாமிகிட்ட போகுது. சாமியை பரிபூரணமாக நினைச்சு, ஐயா உன் எல்லைக்கு எங்களால் முடிஞ்சது செஞ்சிருக்கோம், எங்களால் முடிஞ்சது செஞ்சிருக்கோம், ஆனால் வந்தவங்க வயிறு நிறைஞ்சு இல்லைன்னு போகக்கூடாது, அந்த சொல்லு வரக்கூடாதுன்னு அந்த அம்மா பரிபூரணமாக நேசிச்சு ஒரு அந்த தீபாரதனையை காட்டி ஒரு பிடிச்ச பிடி விபூதி எடுத்துட்டு போய் அந்த அம்மா அவங்க சமைச்ச அந்த அன்னதானம் அந்த சாப்பாடு இருக்குல்ல, அதுல எல்லாத்துலயும் அந்த விபூதியை அந்த சாமியை நினைச்சு போட்டு விடும். அன்னதானத்துக்கு ஆளுங்க வர்றாங்க. அப்ப அந்த பாத்திரத்துல அந்த சாமி பேசுது எப்படி, அல்ல அல்ல குறையாம அந்த சாப்பாடும் அந்த குழம்பும் வந்துகிட்டே இருக்கு. ஏன்? அந்த அம்மா போட்ட விபூதி, அந்த அம்மா வச்ச கோரிக்கை. அப்படித்தான் சாமி பேசும். சாப்பாடு அளவா தான் இருக்கும், அந்த சாப்பாடை ஒரு மடங்குக்கு மூணு மடங்கு பெருக்கி கொடுக்கும். அப்பேற்பட்ட சக்தி தான் நாம வணங்குற நம்மளுடைய குலதெய்வம். நாம வைக்கிற கோரிக்கைகளை பொறுத்தாங்க நம்ம சாமி நம்ம கிட்ட பேசும். அப்ப என் சாமிக்கு எது உணவு பிடிக்குதுங்கிறத விட என் சாமிக்கு நான் எப்படி ஆசை ஆசையா செய்யறேன் அப்படிங்கிறத அந்த இடத்துல சாமி நம்ம கிட்ட பார்க்கும். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, எல்லா எல்லைகள்லையும் ஒரு சில தெய்வங்கள்லாம் வாய் திறந்து கேட்கும். வாய் திறந்து யார்கிட்ட கேட்கும்? அந்த மக்கள்கிட்ட கேட்கும். அந்த மக்களை வாய் திறந்து கேட்கறது நாம கொண்டு போகணும். எப்படி ஒரு சில அந்த வாராகி அம்மன் தெய்வங்கள்லாம் எனக்கு கப்ப கிழங்கு கொண்டு வா, எனக்கு கிழங்கு வகைகளை எனக்கு கொண்டு வா. ஏன்னா அந்த தெய்வம் அந்த வாகனம் விரும்பி சாப்பிட்றது கப்ப கிழங்கு. ஆஹ் அதே மாதிரி இந்த மண்ணுல மண்ணுக்கு உள்ள இருக்கிற கிழங்கெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கிழங்கு வகைகள்லாம் அந்த தெய்வத்துக்கு நாம படைக்கலாம். அப்படியெல்லாம் அந்த சாமி வாய் திறந்து கேட்க. ஒரு சில தெய்வ விவசாய தெய்வம்லாம் வந்து, ஏப்பா எனக்கு உன் நெல்லுல இருந்து ஒரு புடிச்ச புடி இல்லை ஒரு நாளி நெல்லை எனக்கு கொண்டு வாடா அப்படின்னு கேட்க. ஒரு சில சாமியெல்லாம் வந்து எனக்கு விளக்கு போடு, மா விளக்குல தாமரை திரியோட எனக்கு விளக்கு போடுன்னு கேட்க. ஒரு சில சாமியெல்லாம் வந்து எனக்கு இந்த பழம் பிடிக்கும், எனக்கு நெல்லிக்காய் பிடிக்கும், எனக்கு ஆஹ் இதே மாதிரி எனக்கு ஒரு இந்த மாதுளை பிடிக்கும், இது போன்ற கனிகளையே மையப்படுத்தி ஒரு சில சாமியெல்லாம் கேட்க. அதெல்லாம் ஒரு சுடலை மாடெல்லாம் வந்தா எனக்கு ஏய் எனக்கு ஒரு வாழைத்தாரை கொண்டு வாடாங்க. சுடலை மாடெல்லாம் அப்படின்னா வாழைத்தாரை எனக்கு ஏத்திட்டு வாப்பா அப்படிங்க. அது மாதிரியா சாமிகளும் நம்ம கிட்ட வாய் திறந்து அதனுடைய உணவுகளை கேட்கும். அப்படி நாம உடனுக்குடனே அந்த சாமிக்கு நாம அதை செஞ்சு கொடுக்கணும். நம்ம கிட்ட கேட்டுருச்சப்பா, கஷ்ட கஷ்டம் நம்மளை கஷ்டப்படுத்தாது, இருந்தாலும் நம்ம சாமிக்கு போய் ஆசையாச்சு. அப்படி யாருக்கிட்ட கேட்கும்? இது போன்று உண்மையும் நீதியும் சத்தியமுமான உள்ள உங்களை போல அந்த சாமியாடி பெருமக்கள் குல மக்கள்கிட்ட அந்த சாமி கண்டிப்பா கேட்கும். என் சாமிக்கு செய்ய முடியலேன்னு யாரும் வருந்தியெல்லாம் நிற்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. என் சாமி என்னை எப்படியாவது ஒரு ஒளியில என்னை மகிழ்ச்சி அடைய செய்யறோம். நான் போய் கம்மங்கூழவே நான் போய் வச்சாலும் வயிறு முட்டை குடிக்கும், வயிறு முட்டை குடிக்கும். எப்படி பச்சை இது பழைய கஞ்சியை கூட வயிறு முட்டை குடிக்குங்க. வெறும் பழைய கஞ்சியை வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் நம்ம முன்னோர்கள் சாப்பிடுவாங்க பாருங்க. கேப்ப கேப்ப களிய கூழ நம்ம முன்னோர்கள் அது மாதிரி சாமி சாப்பிடுங்க. ஒவ்வொரு வீட்டுல போய் அந்த எல்லையில இருக்கிற கஞ்சியை எனக்கு கொஞ்சம் கஞ்சியை ஊத்துதா, எனக்கு கொஞ்சம் கூழை ஊத்துதா, அந்த ஒரு நாலு வெங்காயத்தை உரி அப்படின்னு சாமி உட்காந்து பேசி சாப்பிட்டு வந்த நிகழ்வுகள்லாம் எவ்வளவோ பேருக்கு நடந்திருக்குங்க. ஒவ்வொரு விளை நிலங்கள்ல அவங்க போய் ஒரு ஒரு நெல்லை நட்டினாங்கன்னா அந்த சாமி கூட நின்று அது ஒரு நாத்த நடும். இப்ப அந்த இடத்துல மண்ணு விளையிற பூமியை பொண்ணு விளையா விளையிற பூமியா மாத்தி கொடுக்குற சக்தி நம்ம குலசாமி கிட்ட இருக்கும். அப்ப இப்படியெல்லாம் உணவுகள் இருக்கு, சாமி நம்ம கிட்ட கேட்கும். நாம இதெல்லாம் நாம செய்யலாம். நாம செய்யற உணவை சாமிக்கு மட்டும் படைக்காம அங்க இருக்க நாலு உயிரினங்களுக்கும் எப்படி மனுஷ மக்களுக்கு நாம பகிர்ந்து அன்னதானத்தை நாம வழங்கணும். அதே மாதிரி அந்த சாமி எப்படி ஆடம்பரமா இல்லாட்டாலும் நம்ம கிட்ட இருக்கிறத எச்சில் படாம அந்த நாம சாமிக்கு நம்ம செய்யணும். வீட்டுல இருந்து மா விளக்கு நாம செஞ்சுட்டு போகலாம். அதே சமயம் வீட்டுல இருந்து கொலக்கட்டை எடுத்து செஞ்சுட்டு போகலாம். வீட்டுல இருந்து இந்த மா உருண்டை இனிப்பு உருண்டைகள் நம்ம எடுத்துட்டு போகலாம். வீட்டுல இருந்து தீபாவளிக்கு போடுற பாருங்க பலகாரம், அந்த பலகாரத்தை கூட நாம செஞ்சு போய் அந்த சாமிக்கு வச்சு நம்ம வணங்கலாம். எதை செஞ்சாலும் அந்த சாமி பரிபூரணமா ஏத்துக்கிறோம். என் பிள்ளை என்ன செய்யுது, என் பிள்ளை எப்படி என்னை வணங்க வருது, எனக்காக என்ன அது கையால செஞ்சு கொண்டு வருதுங்கிறத அந்த இடத்துல முக்கியத்துவம்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கும் குலதெய்வத்தை அளவுக்கு அதிகமா உயிருக்கு உயிரா நேசிக்கிற பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.